மே பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இருக்கக்கூடிய வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போறோம். இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரம்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் வைகாசி மாசத்துல ரிஷபத்துக்கு வந்துட்டார். இருபதாம் தேதி சுக்கிரன் சுபத்துவம், அதுவுமே ரிஷபத்திற்கான அதிபதி அவர். அவர் சூரியன் சுக்கிரனோட சேர்ந்து இருக்க போறார். அதுல குரு ஆல்ரெடி உட்கார்ந்து இருக்கார். ஸோ பேசிக்கலி எந்த காரியங்கள்லாம் நல்ல காரியங்கள்லாம் ஹோல்ட் ஆயிருக்கோ, நின்று போயிருக்கோ, முடிக்காம இருக்கோ, தள்ளி போயிருக்கோ, அது அத்தனையுமே இப்போ நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்துல இருந்து கவர்மெண்ட்ல டேக்ஸ் பயங்கரமா ஏற்ற போறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் டேக்ஸு, தங்க விலை, தானிய விலை, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஏறக்கூடியது ரொம்ப அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதான் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நெய்யோட விலையும் ஏறப்போகிறது, பால் விலையும் ஏறப்போகிறது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி மக்களுக்கு நிறைய ஊதிய தொகை, சம்பளத்தொகை, பாக்கி தொகைகள்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாரமாக இருக்கப்படுது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் என்ன நடக்க போகிறது? ஏன்னா உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் வந்து இப்ப கிளம்பி ரிஷபத்துக்கு போயிட்டார். ஒண்ணு. ரெண்டாவது, சுக்கிரன் உங்க ராசியில் இருந்தார். அதனால உடம்பெல்லாம் ஓரளவுக்கு ஃபிட்டா, பழைய பிரச்சனை எல்லாம் இல்லாம ஓரளவுக்கு ரெடி ஆயிருப்பீங்க, சந்தோஷமா வந்திருப்பீங்க. அந்த சுக்கிரன் கிளம்பி இப்ப இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு போயிட்டார். ஆல்ரெடி குரு இருக்கார். ஸோ பேசிக்கலா பண வரவு தாராளமாக இருக்கும். குடும்பத்துல பண வரவுக்கு பிரச்சனை கிடையாது, பெரிய விஷயம். ரெண்டாவது, ஃபேமிலிக்குள்ள அந்யோன்யம் நிறைய இருக்கும். விட்டு போன பந்தங்கள், நீங்க வேண்டான்னு சொல்லி விட்டு போன பந்தங்கள்லாம் வரும். உலோகங்களை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். சில்லறை வியாபாரிகளுக்கு நல்லா இருக்கும். காய்கறி வியாபாரம், உணவு வியாபாரம், உலோகங்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் செம்ம பணம் வரும். பேசிக்கலா இந்த வாரம் முழுக்க முழுக்க பணத்துக்கு எந்த தட்டுப்பாடும் கிடையாது. சந்தோஷம், திருப்தி கொஞ்சம் கம்மியா இருக்கும். பேசிக்கலி சந்தோஷம்ங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வாரம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான வாரம். ஏன்னா லக்னத்துல குரு போயின்னு இருக்கார். நிறைய பேருக்கு கண்ணு வலி, தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்ப சுக்கிரன் வந்ததுனால உடம்பு ஆரோக்கியத்திற்கான காரகத்துவம் சுக்கிரன் தான். ஆத்ம காரகன் சூரியன், ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்காங்க. அதனால உங்க ஆத்மாக்கு நல்லது நடக்க போறது. பொருளாதாரம் மட்டும் மேம்பட அப்படின்னு சொல்ல முடியாது. கௌரவத்திற்காக நிறைய செலவு பண்ணுவீங்க, ஆடம்பரத்தாக நிறைய செலவு பண்ணுவீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு முக லட்சணத்தை கொடுக்கறதுக்காக ஏதாவது எக்ஸ்ட்ரா சென்ஸ் மேக்கப் போடுறது, சில காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணிக்கிறது, சில பேர் இந்த அழகுக்காக மூக்குத்தி போட்டுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணக்கூடிய வாரமாக இருக்கப்படுது.
நிறைய பேருக்கு வீட்டில் நல்ல காரியங்கள் சுப காரியங்கள் நிறைய நடக்கும். அதுவும் இந்த வாரம் நிறைய குழந்தைகள் பிறக்கும் உங்கள் வீட்டில். எல்லார் வீட்லேயும் நல்ல காரியங்கள் தான் அதிகமாக நடக்கும். மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய நாள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஒரு வாரம் வந்து பயங்கரமான பட்டமளிப்பு நடக்கும். நிறைய பேருக்கு பணவரவுகள் தாராளமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ராசிகள்ல ரிஷபமும் ஒன்று. ஸோ சந்தோஷம்ங்கிறது நூறு சதவீதம் கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபேக்ஷன். பொருளாதார ஏற்றம்ங்கிறது தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடமான காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு. So it is becoming an investment for you. சேமிப்பது, அதாவது சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றது, எஃப்டி ஓப்பன் பண்றது ரொம்ப முக்கியமான ஒரு லைஃப் டைம் லாங் டைமுக்காக ப்ராஜெக்டை பிளான் பண்றது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு தொகையை ஒதுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய பேருக்கு இந்த பிஎஃப் கிராஜுவிட்டின்லாம் சொல்லுவோம்ல, அதன் மூலியமா பண வரவுகள் வரும். தேவையான விஷயங்கள்லாம் கரெக்டாக கைக்கு கிடைக்கும். அற்புதமாக இருக்கக்கூடிய வாரம். இந்த வாரம் நிறைய பேர் ட்ராவல் பண்ணுவீங்க. நிறைய ட்ராவல், ஆன்மீக ட்ராவல்லாம் நடக்கும். சில பேருக்கு இடமாற்றங்கள் நடக்கும், சில பேருக்கு வேலை மாற்றங்கள் நடக்கும். என்ன நினைத்தாலும் நடக்கும். உடம்பு ஆரோக்கியம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவருடைய மருத்துவ செலவுகளுக்கு இன்றைய நாள் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு வாரத்துல கொஞ்சம் செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது நல்ல செலவா இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. குரு சுக்கிரன்லாம் சேரும் பொழுது கெட்ட செலவுகளா இருக்காது. சுபத்துக்காக சுபகாரியங்களுக்காக தான் நீங்கள் செலவுகள் செய்வீங்க. ஸோ சந்தோஷம்ங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது அறுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான வாரம். டைட்டிலே போடலாம், இந்த வாரம் கடகத்திற்கு அற்புதமாக உள்ளதுன்னு. ஏன்னா பதினோராம் இடம் லாபஸ்தானம் செம்ம பிரைட்டா இருக்கு. லாபஸ்தானம் பிரைட்டா இருக்கிறது மட்டும் கிடையாது, அதுல சூரியன் சுக்கிரன் குரு மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட போறது. எல்லாத்துலயுமே லாபம். சில பேருக்கு அன்பளிப்புகள், எதிர்பாராத நிறைய நல்ல விஷயங்கள், டக்குன்னு கிளாஸ் ஃபர்ஸ்ட் வந்துருவீங்க. எதிர்பாராம சீட்டு கிடைக்கும், மெரிட் சீட்டு கிடைக்கும், அத்தனை பேர் உங்களை பாராட்டுவாங்க, ஓஹோன்னு இருக்க போறீங்க. இந்த வாரம் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்குமே தவிர கெட்ட விஷயம் நடக்காது. பயங்கர குஷியா இருக்க போறீங்க. கடகத்துக்கு ஒரு விதமான குஷி, உடம்பு பாதிப்புலேருந்து வெளியே வருவது, எல்லாத்துலேருந்து நீங்க பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கிறீர்கள். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது தான் ரொம்ப அதிகமாக இருக்கு. நிறைய பேருக்கு அப்ரிசியேஷன், நிறைய பேருக்கு பாராட்டுகள், நிறைய பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர், நிறைய பேருக்கு ப்ரமோஷன், இது எல்லாமே கிடைக்க பெறக்கூடிய வாரமாக இருக்கப்படுது. அதுவும் பெண்கள்லாம் இந்த ஒரு வாரத்துல பயங்கரமான சங்கடங்கள்லேருந்து வெளியே வரீங்க. மன அவதி, யாருக்கிட்ட போய் நான் சொல்லுவேன் சார் இவ்வளோ பிரச்சனை சார் வீட்டில் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருக்குமே ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய, tension is going to completely wind up, vanish away. அதனால் தைரியமாக இருக்கலாம்.
சந்தோஷம் நூறு, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கௌரவமான பதவிகள் தேடி வரும். பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். அந்த ஜீவனஸ்தானத்துல சூரியன் குரு சுக்கிரன்லாம் சேர விடும்போது in absence of your boss you will take care of such charge அப்படின்னு சொல்லி புது பொறுப்பு கை கொடுத்துருவாங்க. ஃபினான்ஸ் பார்க்குற மாதிரி பொறுப்பா இருக்கும். ஒரு இடத்த நீங்க போய் நின்று அந்த இடத்த அலங்கரிக்கக்கூடிய பிராப்தம் கிடைக்கும். நிறைய பேர் கண்ணாடி வாங்குவீங்க, வளையல் வாங்குவீங்க. உற்பத்தி செய்யக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். பேசிக்கலா சிம்மராசி நண்பர்களுக்கு காசு பணம் பயங்கரமா வரும். வாழ்க்கை துணையோடைய உடல்நிலைகள்ல மட்டும் சற்று அக்கறையாக இருக்க வேண்டிய நிர்பந்தம். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க சூப்பரா இருப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போறது. வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் ரெண்டு ஆஃபர் வரும் சார். ரெண்டு ஆஃபர்ல ஏதோ ஒரு ஆஃபர் எடுத்துப்பீங்க, நல்லா இருப்பீங்க. அந்த offer something that is related to வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஆஃபரா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றமே அதிகம், அது நூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சாட்சாத் உங்க பாட்டி அல்லது தாத்தா உங்க வீட்டுல மறுபடியும் மறுஜென்மம் எடுத்து பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உள்ளது. போன ஜென்மத்துல யாரு கூட ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கை முல்லா நல்லா வாழ்ந்திருக்கீங்களோ அந்த நபரை நீங்கள் இந்த வாரம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய கோவில் குளங்களுக்கு, நிறைய தான தர்மங்களுக்கு, நிறைய புண்ணியக்ஷேத்திரங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் கண்டிப்பா உங்க வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்க போறது. அது யாருனாலையும் நிறுத்தவே முடியாது. ஏன்டா நிறுத்தணும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க. ஆனா ரியாலிட்டி இந்த மாதிரி பிரச்சனை எல்லா இடத்துக்கும் கேது இருக்கறனால அதை சொல்றேன். தடை கொடுக்கலாமா, ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணி விட்டுறலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சுத்தின்னு இருப்பாங்க. ஆனால் லக்னத்துல கேது இருக்கிறனால ஆன்மீக பயணங்கள், பெண் குழந்தை பிறப்பு, இது எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். வேலை இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், மீனிங் என்ன, வேற வேலைக்கு ஜம்ப் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. நிறைய வெற்றி வாய்ப்புகள் தேடி வந்தாலும் யாருக்கெல்லாம் ஃபாரின் ஆஃபர் வருதோ ஜம்முன்னு எடுத்துட்டு கிளம்பி போயிடுங்க. இல்லைன்னா இங்க இருந்தா சும்மா ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு வேலையே இல்லாத மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். அதனால நல்லபடியா இருக்கிற விஷயத்த கரெக்டாக ஹேண்டில் பண்ணீங்க, உடம்பு ஆரோக்கியம் மேம்படும், பலவிதமான நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம்ங்கிறது எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை மனசார வேண்டுங்க, ஒரு வேண்டுதல் வைங்க, கண்டிப்பா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு பண மழை ஆறுக்கு எட்டு அப்படிங்கக்கூடியது பரிணாம வளர்ச்சி அடையக்கூடிய பாவகம். அதே எட்டாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கை.
மறைமுகமான இன்கம் நிறைய கிடைக்கும். உடம்பு பாதிப்புகள்லேருந்து வெளியே வருவீங்க. மன சங்கடங்கள்லேருந்து வெளியே வருவீங்க. அதாவது உடம்பு பாதிப்பு மனசங்கடம்னு சொல்றதோட பண மழை கொட்டும். பல விதங்கள்ல பணம் வரும். இன்சூரன்ஸ்ல பணம் வரும். உயில் உங்க பேர்ல வரலாம். ஒரு புதையல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமே கிடைக்கலாம். இந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பெண்களால மிகப்பெரிய லாபம். பெண்கள் உடல்நிலைகள்ல கவனம், ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும். திடீர் அதிர்ஷ்டங்கள் தான் அதிகமாக இருக்கிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் தான் நிறைய இருக்கு. உடம்பை மட்டும் கவனமா பார்த்துக்குங்க. நான் சூரியன் குரு சுக்கிரன்லாம் சேர்ந்து இருக்கும்பொழுது முகப்பகுதிகளில் பிரச்சனை கொடுக்கலாம், மறைவு பகுதிகளில் பிரச்சனை கொடுக்கலாம். ஆனா பெரிய இஷ்யூஸ் கொடுக்காது, தைரியமா இருக்கலாம். ஆனா பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. எட்டாம் இடத்துல சுக்கிரன் கனெக்ட் ஆச்சுன்னா சம்பளம் கிம்பளம் ரெண்டும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அதோடைய வார்த்தை. எதிர்பாராத பெனிஃபிட், கமிஷன்லாம் கிடைக்கும். அற்புதமா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. சந்தோஷம்ங்கிறது ஐம்பது சதவீதம், பொருளாதார ஏற்றம்ங்கிறது தொண்ணூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கு. குருவுடைய பார்வை மேல உங்க மேல விழுகிறது. உங்களுக்கு என்ன வேணும்னு யாருமே கேட்கற மாதிரி கிடையாது. அவ்வளோ பிஸ்னஸ், அவ்வளோ லாபம், சரியான வெற்றி. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அவ்வளோ தீர்க்கமான பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான ஒரு தருணத்துல நீங்க இருக்கீங்க. என்ன தெரியுமா, ஏழாம் இடம்ங்கிறது கலத்திரஸ்தானம் மட்டும் கிடையாது, குழந்தைகள் பிறக்கக்கூடிய ஸ்தானம். உங்க வீட்டுல குழந்தை பிறக்கும், உங்களுக்கே இரண்டாம் குழந்தை பிறக்கலாம், சொல்ல முடியாது. பிஸ்னஸ், புது பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறீங்க. நிறைய இடங்கள்ல கேட்ட இடத்துங்கள சப்போர்ட் கிடைக்கும், கேட்ட இடங்கள்ல பணம் கிடைக்கும். பெரிய பெரிய ஆளுங்களுடைய ஒரு சப்போர்ட் அண்ட் ஆதரவு கிடைக்க பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். யாருமே உங்களை மதிக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது, அத்தனை பேரும் மதிப்பாங்க. எவ்ரி ஒன் உங்களை பார்த்த உடனே உடனே கையெடுத்து தான் கும்பிடுவாங்க. அந்த அளவுக்கு விருச்சிகத்துக்கு வேற லெவல்ல இருக்கு. அதனால நோ கன்ஃபியூஷன். இந்த வாரம் விருச்சிகத்துக்கு பயங்கர ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பயங்கர குஷியில் இருப்பீங்க. அதனால ஒரே கெத்தா சுத்திட்டு இருப்பீங்க. தயவுசெய்து எந்த இடத்துல அடக்கமா இருக்கணுமோ அந்த இடத்துல அடக்கமா இருங்க, அதுதான் நல்லது. சந்தோஷம்ங்கிறது நூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம்ங்கிறது நூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் வந்து ஆக்டிவா இருக்கனால சண்டை போட்டு ஒரு காரியத்தை முடிக்கிற மாதிரி வரும். எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், வீடு மனை வாகனங்கள், வீட்டு பெருசா கட்டுறது, உள்ள இன்டீரியர் டெக்கரேஷன் பண்றது, புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குறதுன்னு பல விஷயங்கள் நீங்க சாதகமாக முடித்து கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். அதனால இந்த காலகட்டங்கள்ல குழந்தை இல்லைன்னா ஃபீல் பண்ணக்கூடாது. சரியான ஒரு யோகம் தான் இந்த காலகட்டத்தில். பணமும் நன்னா வரும். உடம்பு ஆரோக்கியத்தை கவனமா பார்த்துக்கணும். வீட்டுல பெண் குழந்தைகள், வீட்டுல மனைவி, இவங்களுடைய உடனங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சுக்கிரனுடைய வீடா இருக்கறனால சொல்றேன்.
மற்றபடி பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. நீங்க என்ன பண்ணாலும் கண்டிப்பா ஜெயிக்கும். எல்லாத்துலயுமே பெரிய மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. லோன் வாங்குவீங்க கண்டிப்பா. அந்த லோன் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா கிடைக்கும், பயப்படாதீங்க. போட்டி தேர்வுகள்ல எந்த விதமான போட்டித் தேர்வுகளாக இருந்தாலும் சரி, தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தில் பிறக்கக்கூடிய நண்பர்கள் நூறு சதவீதம் வெற்றி, ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிப்பீங்க, தைரியமா இருக்கலாம். சந்தோஷம் அப்படின்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிம்மதி, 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 கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபேக்ஷன். சூரியன் குரு சுக்கிரன்லாம் சேர்க்கும் பொழுது ராஜயோகத்தில் பிறக்கக்கூடிய ஒரு குழந்தை உங்க வீட்டுல நடக்க போறது. குழந்தை பிறப்புங்கிறது யாருனாலும் வந்து தடுக்க முடியாது. அருமையான குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் உங்க லைஃப் மட்டும் கிடையாது, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரோட லைஃபுமே மாறும். ஏன் தெரியுமா? அஞ்சாம் இடத்துல மூன்று கிரகம் இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்க வீட்டுல இல்ல உங்க சொந்த பந்தங்கள்ல ஒரு குழந்தையார் பிறக்கும். அடுத்த ஒரு மாசத்துல இது நடக்கும். இன்னொன்னு, பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். தனம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா வந்து சேரும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கும். காதல் கைகூடும். என்ன வேணா நடக்கும் சார், உங்களுக்கு இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. இன்னொன்று, குருவுடைய பார்வை மகரத்தின் மேல, பாக்யஸ்தானத்துடைய பார்வை விழுவதுங்கிறது மிகப்பெரிய யோகம். அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான தருணத்தில் இருக்கப்படுது. சரஸ்வதி தேவியோடைய அனுகிரகம் இருக்கு. அதனால சந்தோஷமும் நூறு சதவீதம் இருக்கிறது, பொருளாதார ஏற்றமும் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது. அற்புதமான வரமா இருக்கப்படுறது மகரத்துக்கு. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா வீடு வாங்குவீங்க. நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். சுகஸ்தானத்துல குரு, சூரியன், சுக்கிரன் இந்த மாதிரி மூன்று கிரகங்கள் சேர்ந்து இருக்கும் பொழுது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பெரிய ப்ராஜெக்ட் நம்ம கைக்கு வருவது, பேங்க்ல பெருசா வேலை கிடைக்கிறது, வங்கித்துறைகள்ல நமக்கு வர வேண்டிய விஷயம் கைக்கு வருவது சேருவது, நீங்க போட்ட ரூல்ஸ் எல்லாருமே அபைட் பண்ற மாதிரி வரும். புதுசா ஒரு எக்ஸ்பான்ஷன் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். நிறைய விஷயங்கள்ல பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்றங்கள் மிக அதிகமா இருக்கும். சொந்த பந்தங்கள்லாம் நீங்க உங்களை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, உங்களை கண்டு பெருமைப்படுவாங்க. அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்குமே தவிர கஷ்டம் கிடையாது. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா ரொம்ப வெறப்பா இருப்பீங்க. டிசிப்ளின் ம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வாரம் முழுக்க முழுக்க இருக்க போறீங்க. அதனால குழந்தைகளை கொஞ்சம் செல்லமா வளங்க. குழந்தைகளை கொஞ்சம் அரவணைப்பா பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. சந்தோஷம் அப்படின்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க கிராம தேவதையை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அற்புதமா இருக்கும்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடம்னா உபஜயஸ்தானம், சகோதரஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த சகோதர சகோதரிகள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னு கேட்டா அதுல சுக்கிரன், குரு, சூரியன் கோடீஸ்வர யோகத்தோட பிளஸ் ராஜயோகமும் சேர்ந்திருக்கு. ஏன்னா சூரியனுங்கிறது ராஜகிரகம். அதனால உங்க வாழ்க்கையில இன்றைய நாள் இந்த வாரம் நிறைய நல்ல விஷயங்கள். ஏன்னா நாளைய தினத்திலிருந்து ஆரம்பிக்கப்படுது. ஏன்னா சுக்கிரன் வந்து நாளைக்கு தான் பெயர்ச்சி அடைகிறார் ரிஷபத்துக்கு. தன்னுடைய வீட்டுல போய் உட்காருவதுங்கிறது தனதான்யாதிபதி. நல்ல பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. ரெண்டாவது நல்ல பேர் வாங்குவீங்க. நாலு பேர் நம் நம்மளை பத்தி என்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கோள் சொல்லுதல் அப்படிங்கக்கூடிய பாவத்துக்கான அதிபதி மூன்றாம் இடம். அதுல சூரியன், குரு, சுக்கிரன்னா உங்களை யாருமே எதிர்க்கவே முடியாது. அந்த மாதிரி நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம். ஒரு இடம் விற்பனை ஆகணும் சார், விற்பனையே ஆள ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னா நாளைய தினம்ல இருந்து கரெக்டா ஒரு வாரம் ஒரு மாசத்துக்குள்ள வித்து பணம் வரும். அதுக்கு ஸ்டார்ட் ஆஃப் the டாக்குன்னு சொல்லுவோம். அது இனிஷியேஷன் வந்து நாளைய தினத்திலிருந்து நடக்க போறது. இன்றைய நாள்ல இருந்து நிறைய நல்ல விஷயம் நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல கருத்துக்கள், நல்ல எண்ணங்கள் மட்டுமே மனசுல உதிக்கும். பயங்கரமான ஐடியாஸ்லாம் வரும். மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான ஒரு வாரமா இருக்க போறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யாருன்னு பாத்தீங்கன்னா குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணனை மனசார வேண்டுங்க. இந்த வாரம் கண்டிப்பா புதன்கிழமை அன்னைக்கு என்ன பண்றீங்க, நகாப்பழம் கிடைச்சதுன்னா பரவாயில்ல அப்படின்னா எந்த ஒரு பழமா இருந்தாலும் சரி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு குழந்தைகளுக்கு ரெண்டு பேருக்கு கொடுங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல் கரெக்டா மூணு நாள்ல வந்து சேரும். சந்தோஷம் என்பது தொண்ணூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம்ங்கிறது அறுபது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன். பரிபூர்ணமான கட்டாட்சத்தை உங்களுக்கு கொடுப்பார். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிகளுக்குமான வார பலன்களை பார்த்தோம். ஒரு சிறிய இடைவெளிக்கு அப்புறம் மே பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்கலாம். மே பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை இப்ப பார்க்க போறோம். மெயினா நைன்டீன் மே நைன்டீன்த் பிறந்தாவே ஒரு பெரிய யோகம் தான். ஏன்னா நிறைய பேர் அரசியல் இருப்பீங்க, அரசாங்கத்தில் இருப்பீங்க, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். அப்பா மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வருடம். இந்த வருடம் நிறைய பேர் பைலட் ஆக போறீங்க, ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் எடுத்து படிக்க போறீங்க, மெரிட் சீட்டு கிடைக்க போறது. அதே மாதிரி அப்பாவுக்கு உடம்பு பாதிப்பு கொடுத்துட்டு இருந்தால் அக்டோபருக்குள்ள அது கம்ப்ளீட்டா சரியாயிடும். ஸோ பேசிக்கலி இந்த வருஷம் நீங்க ஸ்டெபிலைஸ் ஆகக்கூடிய வருஷமா இருக்க போறது. மே இருபதாம் தேதி பிறந்த நபர்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் இடமாற்றம் நடக்கும். ஆகஸ்ட் மாசத்துல ஒரு பிளேஸ் சேஞ்ச் ஏற்படும். ரெண்டாவது, பணம் காசு தட்டுப்பாடுன்னு இருக்கக்கூடிய நிலைமையில ஓரளவுக்கு பணம் பரவாயில்ல சார் வந்துட்டு இருக்கு, அப்படிங்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு ஏற்படும். ரெண்டாவது, கண்ணு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சித்தா ட்ரீட்மெண்ட் மூலியமா, ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் மூலியமா அந்த கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் நிவர்த்தி ஆகும். இந்த வருஷம் எல்லாருடைய சப்போர்ட்டும் கிடைக்கும். அதுதான் இருக்கிறதுலே ஒரு அதிர்ஷ்டமான விஷயங்கள். யாருடைய சப்போர்ட் இன்றி தவிர்த்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் லோன்லி ஃபீலிங் ரொம்ப அதிகமாக இருக்கும் உங்களுக்குலாம். அது இந்த வருடத்துல மெயினாக ஜூன் மாதத்துலேருந்தே அது கம்ப்ளீட்டாக மாறிடும். எல்லாருடைய நட்பு, எல்லாரும் உங்களை வந்து பயங்கரமாக கொண்டாடுறது, ஓரளவுக்கு வசதி வந்து உங்களுக்கு வந்துரும்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலி இந்த வருஷம் நிறைய நல்ல விஷயம் நடக்கக்கூடிய வருஷமா இருக்க போறது. மே இருபத்தி ஒன்றாம் தேதி பிறந்த நபர்களுக்கு நல்ல குரு கிடைப்பார். அதுதான் இருக்கிறதுலே ஒரு பொன்னான தருணம். டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ஆஃப் மே பிறந்த நபர்களுக்கு இந்த வருடம் கரெக்டாக ஜூலை மாசத்துல ஒரு குருமார்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அங்கிருந்து உங்க லைஃப் அப்படியே டேக் ஆஃப் ஆகிடும். யாரெல்லாம் விமான பயணம் பண்ணவே இல்லையோ அவங்க அத்தனை பேரும் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த மூன்று மாசத்துல மினிமம் மூணு தடவையா நீங்க ஃப்ளைட் ஏறுவீங்க. தூரமான பிரயாணம் செய்து விட்டு வருவீர்கள். நிறைய பேருக்கு பேர் மாற்றம் ஏற்படக்கூடிய வருடம் இதுதான். ரொம்ப டிபிக்கல். கண்டிப்பா உங்க பெயர் மாறும். ஒரு அடைமொழி வைத்து கூப்பிடுற மாதிரி ஒரு பேர் மாறும். உங்களுக்கு லைஃப் நன்னா அமையும். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும். சில பேருக்கு ரொம்ப முக்கியமா உடம்பு மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். நிறைய தண்ணீர் கோத்துக்கும், லங்ஸ் ஃபுல்லா பல்மனாலஜின்னு சொல்லுவோம். இந்த லங்ஸ்ல கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய வாரமா இருக்கிறது இந்த வருஷம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். குளிர் காலத்துல இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதை மட்டும் பார்த்துட்டா போதும், நீங்க நல்லா இருப்பீங்க. மே இருபத்தி இரண்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு ஆடம்பரமான லக்ஸுரியான பாஷான பங்களா கட்டுவீங்க. அப்படின்னா சாதாரண ஒரு வீடார் கட்டுவீங்க. ஒரே விஷயம்தான், யாருக்கிட்டையும் கடன் வாங்கிடாதீங்க. அதாவது வட்டிக்கு கடன் வாங்குறது பிரச்சனை கிடையாது, கந்து வட்டிக்கு கடன் வாங்க வேண்டாம். அதே மாதிரி யாரெல்லாம் அந்த போதை பழக்கத்திற்கு, தப்பான பழக்கத்திற்கு அடிமையாகி கொண்டிருக்கக்கூடிய பசங்களுக்கு இந்த வருடம் மெயினாக ஆகஸ்ட் மாதத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல மாற்றம் தரும். நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போகாமல் நீங்களே ஆட்டோமேட்டிக்காக கன்வெர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் விஷயம், மதத்தின் மேலே நம்பிக்கை வரும், தெய்வத்தின் மேலே நம்பிக்கை வரும். அதுதான் உங்களுக்கு தர்மமாக காக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸ்கின் உபாதைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த வருஷம் ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணிடுவீங்க. அம்மா அப்பா கூட சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ரொம்ப ஜோரா இருக்க போறீங்க. மே இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்த நபர்களுக்கு அற்புதமான வருடம்னு சொல்லலாம். சாணக்கியன்னு பேர் எடுப்பீங்க. உட்கார்ந்த இடத்துல எல்லா விஷயத்தையுமே உட்காந்து ஃபோன்லேயே முடிச்சிருவீங்க. நிறைய பேர் போய் லோங்கு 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 லோங்குன்னு போய் நேரில் உட்காந்து பேசுவாங்க. சரி, ஏதாவது கொஞ்சமாக கிடைக்குதேன்னு ட்ரை பண்ணுறது. ஆனால் நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக நிறைய விஷயங்கள் முடிச்சிருவீங்க. அதில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா புதுசாக அப்டேட்டான வண்டி வாங்குவீங்க.
அந்த ஹைபிரிட் வெஹிக்கிள்னு சொல்லுவோம்ல, அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுறது. அதுதான் உங்களுடைய கனவு. ரெண்டாவது, நிறைய பேருக்கு லைஃப் அமையும். உங்களுக்கு பிடிச்ச பேஷன்லேயே வேலை அமையும். பேஷன் வேற வேலை வேறன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம், மனசே இருக்காது, வேலைக்கு போகிறக்கே மனசு இருக்காது. ஆனால் உங்களுக்கு அந்த பேஷன் எதுவாக இருக்கிறதோ அது வேலையாக மாறும். ஜூன் மாசத்திலே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தமும் ஏற்படும். மே இருபத்தி நான்காம் தேதி பிறந்த நபர்களுக்கு பேசிக்கலா பெண்களுக்கு அபாரமா இருக்கு. நிறைய பேருக்கு சினிமா, டிராமா இந்த மாதிரி துறைகள்ல பொட்டிக் வைக்கிற மாதிரிலாம் சான்ஸ் இருக்கும். நிறைய பேருக்கு உணவுத்துறைகள்ல சாதனை படைக்கக்கூடிய அற்புதமான வருடமா இருக்க போறது. மெயினா மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு லவ் மேரேஜ் ஆகும். கன்ஃபார்ம் லவ், வேற ஆப்ஷனே கிடையாது. தர்மத்துக்கு மீறி கிடையாது. தர்மத்துக்கு உட்பட்டு அம்மா அப்பாவுடைய சம்மதத்தோட நடப்பது தான் ஏற்றம் தரும். முருகப்பெருமானை கோவில்ல உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அக்டோபர் மாசம் அது நடக்கும். பொறுத்திருந்து பாருங்க. மே இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்த நபர்களுக்கு முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கை துணை என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு கவலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த பிரச்சனைகள் இனிமேல் இருக்காது. ஃபேமிலியில நல்ல ஒரு குரோத் இருந்துகிட்டே இருக்கும். படிப்படியான முன்னேற்றம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மே இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்த நபர்களுக்கு மட்டுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு குறிக்கோள் இருக்கும். சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். அதெல்லாம் எப்படி பண்றதுனே தெரியாது, யார்கிட்ட போய் கேட்கறதுன்னு தெரியாது, இது சொன்னா வெளியே சிரிப்பாங்கன்னு இருக்கும். அது அத்தனையுமே இந்த வருடம் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். Simplest wish will definitely happen, will be accomplished. அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறது. குழந்தைகளுக்கு நிறைய புது விஷயங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்கப்படுது. புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கப்பீங்க, அதுவும் நல்லா இருக்கும். வேறு மொழி பேசக்கூடிய ஒரு மனிதர் கூட பார்ட்னர்ஷிப் போட்டு ஆரம்பிக்க போறீங்க, அது கண்டிப்பா பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வருடமா இருக்கப்படுது. யாரெல்லாம் டிவோர்ஸ் ஆயிருத்தோ அவளுக்கெல்லாம் மறுமணம் நடக்கும். அந்த மறுமணம் செப்டம்பர் மாசத்துல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சூப்பரா இருப்பீங்க. அனைவருக்கும் இந்த வாரம் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.